அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி திருக்கோவில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு திருக்கோவில் முழுவதும் தீபங்கள் ஏற்றி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாநகரில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் கைலாசபுரம் பகுதியில் அருள் தரும் சவுந்தரவள்ளி அம்பாள் சமேத அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையான இந்த திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. சிறப்பாக கார்த்திகை மாத சோமவார வழிபாட்டில் திருக்கோவில் முழுவதும் அகல் விளக்குகள் ஏற்றி வழிபாடு நடைபெற்றது. கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாகும். அன்றைய தினம் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். இந்த விரதத்தை சந்திரன் கடைபிடித்து மேன்மை அடைந்ததாக ஐதீகம் உண்டு. கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுவது நன்மை தரும் என்பது நம்பிக்கை. அதன்படி கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் கைலாசநாத சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு காலசந்தி பூஜைகள் நடைபெற்றதும் அன்னை கைலாசநாதருக்கும் அன்னை சவுந்தரவள்ளி அம்பாளுக்கும் 1008 சங்குகள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மாலையில் சாயரட்ச பூஜைகள் முடிவடைந்ததும் திருக்கோவில் முன் மண்டபத்தில் சுவாமி கைலாசநாதர் அன்னை சவுந்தரவள்ளி அம்பாளை எழுந்தருளச் செய்து சிறப்பு அலங்காரம் செய்வித்திருந்தனர். அதேபோல் ஸ்படிகலிங்கத்தை பத்மபீடத்தில் எழுந்தருளச் செய்து வண்ண பூக்களால் அலங்காரம் செய்வித்திருந்தனர். திருக்கோவில் முழுவதும் பக்தர்களால் 1000த்திற்கும் மேற்பட்ட அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சோடச தீப உபச்சாரங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சோடச உபச்சாரங்கள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.